சிம்புவோட இந்த ரீசன்ட் போட்டோஸ் பார்த்தோம். அவ்வளவு ஹேண்ட்ஸமா சூப்பரா இருந்தாரு. இந்தியன் டூவோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல கலந்துட்டாரு. ஆக்சுவலா அந்த கெட்டப் வந்து KamalHaasan ப்ரொடியூஸ் பண்ண போற சிம்பு ஃபார்ட்டி எயிட் அந்த படத்தினுடைய கெட்டப் தான் அது. அதை வந்து தேசிங்க பெரியசாமி தான் டைரக்ட் பண்றதா இருக்காரு. ஸோ எல்லாமே ஃபைனல்ஸ் பண்ணி எல்லாமே ஃபைனல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி பட்ஜெட்ல அந்த படத்தை உருவாக்க பிளான் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயனோட அமரன் படம், அடுத்து சிம்பு நடிக்கிற இந்த படம், அடுத்ததுதான் அந்த வினோத் படத்தை டைரக்ட் பண்றதா ஒரு மூணு படத்துக்கு ப்ராஜெக்ட் போட்டு இவங்களோட டைப் பண்ணியிருந்தாரு ஜி ஸ்டுடியோஸோட. ஆக்சுவலா அந்த கம்பெனிக்கும் ராஜ்கமல் பிலிம்ஸ்க்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன இதுல அமரன் படத்தோட அவங்க டைப்பை வித்ரா பண்ணிட்டாங்க. அதனால அடுத்த ரெண்டு படங்களுக்கான அந்த ஃபண்டிங் வந்து கிடைக்கல. இதனால என்ன பண்ணாரு KamalHaasan, வினோத் படத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னு அவரு அங்கேருந்து டிராப் ஆகி விஜய் கிட்ட கதை சொல்லி இப்ப விஜயும் வினோத்தும் சேர்ந்து அடுத்த படத்தை தயாரிக்க போறாங்க. அது ஒரு தனி கதை. இதற்கிடையே வந்து சிம்பு படமும் டிலே ஆயிட்டே இருந்தது. என்னடா பண்றதுன்னு பார்த்தப்பதான் துல்கர் சல்மான் அந்த படத்துல இருந்து விலகினதுக்கு அப்புறம் இந்த இடத்த வந்து ஃபில் பண்றதுக்கு சிம்பு உள்ள வந்தார். சோ மணிரத்னம் கேட்டதுனால ஏற்கனவே செக்க சிவந்த வானம் படத்துல சிம்பு நடத்தி கொடுத்தாரு மணிரத்னத்தோட. சோ கமலோட வந்து சிம்பு நடிச்சதே இல்லை அப்படின்னு தக் லைஃப் படம் கமலோட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு கமலும் கேட்டிருக்காரு, சிம்புவும் ஓகேன்னு சொன்ன உடனே இப்போ வந்து தக் லைஃப் படத்துல சிம்பு நடிச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே ரெண்டு ஷெடியூல் நடிச்சு முடிச்சு இப்ப மூணாவது ஷெடியூல் சென்னையில முடிஞ்சுது. இப்ப நாலாவது ஷெடியூல் வந்து கேரளா நடந்துட்டு இருக்கு. அங்கிருந்து தான் இப்ப இந்தியன் டூ ஃபங்க்ஷனுக்கு சிம்பு கலந்துட்டு இருந்தாரு. சூப்பரா இருந்தாரு மனுஷன். ஸோ இதை முடிச்ச கையோட தேசிங்க பெரியசாமி படத்துல நடிக்கிறதா இருக்காரு. ஆனா என்னன்னா நூறு கோடிங்கிற பட்ஜெட்டை வந்து சுருக்கி அறுபது கோடின்னு பண்ண சொல்லியிருக்காரு கமல். ஆனா வந்து தேசிங்க பெரியசாமி அந்த பட்ஜெட்ல அந்த கதையை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கமல் கிட்ட சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அந்த கதை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக தேசிங்க பெரியசாமி சொன்ன கதை. ஆனா வந்து கதையில வந்து சின்ன சேஞ்சஸ் கேட்டதுனால அது பண்ண முடியாதுங்கிறதுனால அது ரஜினி பண்ணல அந்த சப்ஜெக்டை. உடனே வந்து கமல்கிட்ட வந்தது. கமல் நான் பண்றதோட சிம்பு பண்ணா பெட்டரா இருக்கும்னு சொல்லிதான் சிம்பு உள்ள கொண்டு வந்தாங்க. இப்ப நூறு கோடிங்கிற பட்ஜெட் அறுபது கோடியா குறைஞ்சதுனால அதை எப்படி பண்றதுன்னு கையை பிசைஞ்சிட்டு இருக்காரு தேசிங்க பெரியசாமி. சிம்புவும் ரெடியா இருக்காரு. ஆனா ஃபண்டு பிரச்சனையில அந்த படம் டேக் ஆஃப் ஆகாம நிக்குது. இதற்கிடையே வந்து தக் லைஃப் படத்தோட ஷூட்டிங்கும் இன்னொரு ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த படம் டேக் ஆஃப் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ கமலும் வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம். இந்தியன் டூ வெளியானதுக்கு அப்புறம் அதோட ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு வேணான்னு கொஞ்சம் ஃபண்டை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அநேகமாக சிம்பு ஃபார்ட்டி எயிட் அந்த படம் வந்து ஆகஸ்ட் மாதம் ஷூட்டிங் தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதே கெட்டப்ல தான் இருக்க போறாரு. ஆனா இதுல கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி நடிப்பாரு சிம்பு. அதுதான் அந்த லேட்டஸ்ட் தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ சிம்பு ரசிகர்கள் ஆவலோட வெயிட் பண்றாங்க இந்த ரெண்டு படத்தையும் பாக்குறதுக்கு. அநேகமா டிசம்பர்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிடும் தக் லைஃப். ஆகஸ்ட்ல இந்த ஷூட்டிங் தொடங்கி பொங்கல் இல்லாட்டினாக்க அடுத்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு சிம்பு படம் ரெடி ஆகும் அப்படிங்கறதான் ஒரு புது அப்டேட். Thank you.